நான் மிகவும் மிகவும் நான் மிகவும் பாவப்படுகிறேன் உங்களை பார்த்து ஏனென்றால் இந்த கடும் வெயிலில் அலைந்து நின்று காத்து கொண்டிருந்து செய்திகளை சேகரிக்கும் உங்களை பார்க்கும் பொழுது பரிதாபமாக இருக்கிறது இங்கே இப்போ நான் சொல்வதற்கு முக்கியமான செய்திகள் ஏதுமில்லை அது இல்லை நல்ல செய்திகள் உங்களுடைய வாழ்த்துக்களோடு விரைவில் வரும் அந்த நாளுக்காக நீங்களும் நானும் காத்திருக்கலாம் அது இன்னும் ஒரு பழக்கமாக வியாழக்கிழமை ஊடக நண்பர்களை அதை உங்களைத்தான் நான் தோட்டத்தில் சந்திப்பது வழக்கம் ஒவ்வொரு இது வரைக்கும் ஒரு முப்பத்தஞ்சு வியாழக்கிழமை பதித்திருக்குது அதெல்லாம் தோட்டத்தில் நீங்கள் எங்கே போனாலும் தோற்றுறீங்க எங்கே போனாலும் தோர்த்துறீங்க அதனால் இல்லை இன்னொரு செய்தி இந்த வயசு அரசியலுக்கு வயசு கிடையாதுன்னு சொல்லுவாங்க அரசியலுக்கு வயசு கிடையாது கலைஞர் தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் தொண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு தெரியல அவர் வயது கிடையாது சக்கர நாற்காலியிலே இருந்து முதலமைச்சராக இருந்தார் கலைஞர் உலக அளவில் பார்க்கும்போது மகாவீர் அதாவது மலேசியாவுடைய பிரதமராக மகாவீர் தொண்ணூற்றி ரெண்டு வயசு தொண்ணூற்றி ரெண்டு வயசில் அது இந்த ஓல்டஸ்ட் எலெக்டட் ஹெட் ஆஃப் கவர்மெண்ட் யாருன்னா மகாவீர் அதனால் தொண்ணூற்றி ரெண்டு வயசு அப்புறம் ரெண்டு வருஷம் இருந்தார் அவர் பிரைம் மினிஸ்டர் தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி நாலு வரைக்கும் இருந்தார் அதனால் வயசு ஒரு இட் இஸ் இட் இஸ் ஓன்லிய நம்பர் இட் இஸ் எ நம்பர் அதனால் உங்களுக்கு என்ன செய்தி நல்ல செய்தி வரும் விரைவில் வரும் ஆனால் இங்கேருந்து வருமா தோட்டத்தில் இருந்து வருமானது தெரியாது எனக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாது அமித்ஷா வந்து தமிழ்நாட்டில் இருக்காரு நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அலையன்ஸ்ல இருந்தவர் என்ன சொல்ல விரும்புறீங்க உங்க மீது வந்து மோடி ஒரு நல்ல நட்புல இருக்காரு நல்லா உங்களை வந்து மரியாதைக்குரியவா பாக்குற வேலூர்ல உங்களுக்கு சால்வ் எல்லாம் போத்தி கட்டி பிடிச்சாரு அந்த அளவுக்கு ஒரு நட்போடு இருக்கீங்க அமித்ஷாவுக்கு என்ன சொல்றீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற அமித்ஷாவுக்கு அவர் நான் எல்லோ எல்லா தலைவர்களையும் நேசிப்பவர் நேசிப்பவர் பல பிரதமர்களோ பிரதமர்களோடு தொடர்பில் இருந்தவன் இப்பொழுது மரியாதைக்குரிய மோடி அவர்கள் எனக்கு நெருங்கிய நண்பர் இருக்கிற ப்ரைம் மினிஸ்டர் இவ்வளோ ஹோம் மினிஸ்டர் அவர் நான் சந்தித்ததில்லை ஆனாலும் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன் அவரும் ஒரு பெரிய இந்தியாவை முன்னுக்கு முதல் நம்பராக உலக அளவில் கொண்டு போகணுன்றது அவரும் ஹோம் மினிஸ்டரும் பிரைம் மினிஸ்டரும் சேர்ந்து செயல்படுகிறார்கள் அதனால் அவர்களுக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை கொள்கிறேன் உங்கள் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன் அவருக்கு அவருக்கு நீங்கள் அவரை வாழ்த்துறீங்களா நான் வாழ்த்துறேன் நீங்களும் வாழ்த்துறீங்க சோர்வெல்லாம் அவங்களுக்கு வரைவு வராது எப்பொழுதும் சோர்வு வராது ஆனால் அவர்களுடைய எதிர்பார்ப்பு நல்ல செய்திகள் வரும் வர வர வேண்டும் என்பதுதான் அவருடைய எதிர்பார்ப்பு அது வரும் விரைவில் வரும் ரெண்டாயிரத்தி நாலில் மத்திய அமைச்சரவையில் பெரிய பங்கு வகிச்சிங்க அதுக்கு பிறகு பெரியார்களான ஒரு மத்திய அமைச்சரவைகளில் பாமகவுடைய பங்களிப்பு இல்லாமல் இருக்கிற அதுக்கு காரணம் நீங்கள்லாம் சரியாக ஓட்டு போடலாம் சார் இந்த வயது ஒரு இண்டிகேஷன் சொல்கிறீங்க மற்ற நாட்டு தலைவர்களுடைய வயதெல்லாம் எல்லாம் நீங்கள் ஒரு சொல்கிறீங்க இதன் மூலியமாக யாருக்கும் ஒரு மெசேஜை கன்வே பண்ண விரும்புகிறீங்க என்ன மெசேஜ் சார் அது ஏதோ யாரிட்ட கொசுகூசுன்னு பேசுற மாதிரி தெரிஞ்சது ஒன்று எண்பத்தி ஆறு வயசு எண்பத்தி ஏழு வயசு வரப்போகுது ராமதாஸுக்கு ராமதாஸுக்கு எதுக்கு அவருக்கு இந்த வயசுலன்னு நீ யார்கிட்டயும் கொசு குசுன்னு பேசுகிற மாதிரி ஒரு செய்தி அதுக்காக சொன்ன தமிழ்நாட்டில் இப்போ கூட்டணி கூட்டணி அரசியல் பேசப்பட்டு இருக்கு கூட்டணி ஆட்சி அதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க பாமக என்னுடைய நிலைப்பாடு இன்னும் எப்படி உறுதி உறுதிப்படுமையாக இருக்கு கூட்டணி யாரோடு எப்போது எப்படி ஏன் இந்த கேள்விக்கெல்லாம் இப்பொழுது சொல்ல முடியாது எப்படியும் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் அது தெரிய வரும் தெரிய வரும்போது நீங்களும் இருப்பீர்கள் உங்களுடைய அப்போ பல கேள்விகளை கேட்பதற்கு நீங்கள் காத்துக்கொண்டிருக்கோம் இல்லை மத்திய ஆளும் தலைமையாக மாநிலத்தில் ஆளும் தலைமையிலா கூட்டணி

சார் விஜய் வந்து புதிதாக கட்சி தொடங்கி இருக்கிறாரு வாக்குகளும் கணிசமாக விஜய் பக்கம் போறதா புள்ளி விவரங்கள் சொல்றது பல்வேறு யாரும் தொடங்கலாம் இப்போ அவர் தொடங்கியிருக்காரு அவருக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை சொல்றோம் அப்பொழுது சொன்னோம் இப்பொழுது சொல்லணும் நல்வாழ்த்துக்களை சொல்றோம் அவர் எந்த கூட்டணிக்கு போவாரு அல்லது எப்படி நன்றி எனக்கு ஜோசியம் தெரியாது ரெண்டாயிரத்தி எம்எல்ஏக்களோடு கவர்மெண்ட்ல தமிழ்நாட்டில் யார் ஆட்சி அமைக்கணும் உங்களோட சப்போர்ட்டை தான் அமைக்க முடியும்ன்ற ஒரு சூழல் இருக்குது அதற்கு பிறகு கட்சியுடைய டிக்ரீசிங் லெவலில் இருக்கு இறங்கு வரி சீர சொல்லப்படுகிறது அதை எப்படி நீங்க மீட்டு கொண்டு வர போறீங்க இறங்கி வர்றத ஏத்த பலமாகணும் அப்படின்றது தொண்டர் கட்சி தொண்டர்கள் எல்லாருடைய மூத்தவர்கள் எல்லாருடைய விருப்பம் அது அந்த வேலை இப்போ நடந்துகிட்டு இருக்கு பலமாகும் சரி குடும்ப உறுப்பினர்கள் தொடர்ந்து குடும்ப உறுப்பினர்கள்லாம் தொடர்ந்து இப்போ வந்திருக்காங்க குடும்ப உறுப்பினர்கள் பல டாக்டர் கிட்டே போகணும் அப்புறம் இன்றைக்கி இன்னைக்கு வேற ஒரு டாக்டர் இன்னைக்கு சண்டை இல்லை ஆயிட்டு கிழமை பார்க்க முடியாது இன்னொருத்தர பார்க்கணும்

சரி சரி உடன்பாடு ஏற்பட்டுதான் சார் உங்களுக்குள்ள ஒரு ரகசியம்